CSK அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமே இதுதான். தோனி மீது தவறே கிடையாது. CSK வுக்கு ஆதரவாக ஆதங்கத்தை வெளியிட்ட கிரிக்கெட் கடவுள் Sachin டெண்டுல்கர். அதிர்ந்து போன மற்ற IPL அணிகள். அதாவது IPL வரலாற்றில் மிக முக்கிய அணிகள் என்றால் அது CSK மற்றும் மும்பை அணிகள்தான். இதுவரை IPLஐ தாங்கி பிடித்து வந்ததும் இந்த இரு அணிகள்தான். அப்படிப்பட்ட இந்த அணிகளில் ஏதாவது ஒரு IPL சீசனில் ஏதாவது ஒரு அணி தொடர் தோல்விகளை சந்தித்தால் அப்போது பல விமர்சனங்கள் இந்த அணிகள் மீது வைக்கப்படும். அப்படித்தான் இந்த சீசனில் நம்ம CSK அணி மாட்டிக்கொண்டது. CSK அணியின் தொடர் தோல்வியால் CSK அணி மீது இந்த வருட IPL சீசனில் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகிறது. அதிலும் கடைசியாக நேற்று நடைபெற்ற பஞ்சாப் வெர்சஸ் CSK அணிகள் மோதிய போட்டியில் CSK அணி 190 ரன்கள் எடுத்தும் தோல்வியை தழுவியிருந்தது. இந்த சம்பவம் CSK ரசிகர்களுக்கும் IPL ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியாகவே அமைந்திருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் CSK அணி எளிதாக வெற்றி பெற வேண்டியது. ஆனாலும் CSK அணியின் ஃபீல்டர்கள் செய்த தவறுதான் CSK அணியின் நேற்றைய தோல்விக்கு காரணமாகவும் அமைந்தது. அதுவும் இந்த சீசனை பொறுத்தவரையில் பேட்டிங்கில் சரியாக விளையாடினால் பந்து வீச்சில் CSK அணி சொதப்பிவிடுகிறது. அடுத்த ஒரு சில போட்டிகளில் பந்து வீச்சில் சரியாக செயல்பட்டால் பேட்டிங்கில் CSK அணி சொதப்புகிறது. அதே போல பந்து வீச்சு மற்றும் பேட்டிங் என இந்த இரண்டிலும் சிறப்பாக செயல்பட்டால் ஃபீல்டிங்கில் சொதப்புகிறது. அதிலும் கைக்கு வந்த கேச்சையெல்லாம் விடுவது என்பதுதான் CSK அணி இந்த சீசனில் தொடர்ச்சியாக தோல்வியடைய காரணமாக அமைந்து வருகிறது. ஆமாங்க, நேற்று நடைபெற்ற பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியிலும் கூட இதே பஞ்சாயத்து தான். நேற்று மட்டும் CSK அணி கைக்கு வந்த கேச்சையெல்லாம் தவறவிடாமல் பிடித்திருந்தாலே CSK அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றிருக்கும். அதுவும் ஸ்ரேயஸ் ஐயரின் கேச்சை மதிசா பதிரனா தவறவிட்டதுதான் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. இதை குறிப்பிட்டுதான் கிரிக்கெட் கடவுள் Sachin டெண்டுல்கர் கூட இதே கருத்தை தெரிவித்திருக்கிறார். CSK அணியில் எந்த பிரச்சனையும் இப்போது இல்லை என்றும் தோனியின் கேப்டன்சியிலிருந்து CSK அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது பெரிதாக குறை சொல்லும்படி இல்லை என்றும், ஆனால் கைக்கு வந்த கேட்சுகளை எல்லாம் CSK அணி தவற விடுவதுதான் இந்த சீசனில் CSK அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது என்றும் கிரிக்கெட் கடவுள் Sachin டெண்டுல்கரே கூறியிருக்கிறார். ஆகவே சச்சினின் இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது தல தோனிக்கு ஆதரவாகவும் அதே போல CSK அணியின் சொதப்பலான ஃபீல்டர்களுக்கு செருப்படி கொடுப்பது போலவும் அமைந்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம கிரிக்கெட் கடவுள் சொன்னது போலவே CSK அணியில் இப்போது கேட்சை தவறவிடும் ஃபீல்டர்களால் தான் CSK அணி இந்த சீசனில் நிறைய பின்னடைவுகளை சந்திக்கிறதா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.